ஹலோ ஸ்குவாட், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னென்னா நீண்ட நாளை கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு பிறகு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவும் போடாமல் வாரணும்னு நினச்சி கொள்ளலாம். இன்றைக்கு என்னென்னா ஆர்எஸ் வந்து நான் ஆல்ரெடி போட்ட இடத்த ஆர்எஸ் வீடியோ, ஆர்எஸ் பைக் வந்திருக்கு. FZS, FZX, RS, R15 கொஞ்சம் பைக் வந்திருக்கு புதுசாக. ஸோ அதை நான் வீடியோ எடுத்து போடுறக்காண்டி தான் போகிறேன். சரி, வீடியோ பாருங்கள். கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு தான் நினைக்கிறேன் வீடியோ ஒன்றும் போடலை. என்னென்னா கொஞ்சம் வேலையால் கொஞ்சம் அப்டேட் பண்ணலாம் போயிட்டு. சரி, வீடியோ கண்டினியூவாக பாருங்களேன். சரி, நான் போயிட்டு என்ன விலை, என்ன விளக்கம், என்ன மாடல், என்ன மாதிரி சிஸ்டம் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறேன். சரியா? இந்த ஆர்எஸ் வந்து 13,700 சொல்லியா புதுசு வந்து 2024 ஆர்எஸ். சரியா? 13,700 ரியால். நான் அதில் என்னென்ன 3 பைக் புது மாடல் வந்து நிற்க நான் அதில் இது போடுறேன். இதில் நீங்கள் முதல்ல இந்த வீடியோ நான் போட்டிருப்பேன் பார்த்துருப்பீங்க. MT-15. இதில் வந்து இந்த கலர், இந்த கலர், அந்த கலர் 3 கலர் நிற்க. அதை விட R15ல் ஒரு பிளாக் கொண்டு நிற்க நான் அந்த வீடியோ இதை எடுத்து காட்டுறேன். இதை காட்டி போட்டு அதை காட்டுறேன். சரியா? இதை நான் உள்ளுக்கு விட்டுட்டு அதை காட்டுறேன். இப்போ நான் இங்கே பைக் ஷோரூமில் நான் பின்னுக்கு பார்த்தீங்களா, இதில் நிற்கிற ஃபுல்லாக அதுதான் பைக்குகளை. அதாவது வந்து எப்செட் வந்து நிற்கி, எப்செட் எக்ஸ் வந்து நிற்கிது. அதான் எப்செட் எஸ், அது 2024 எப்செட் எக்ஸ் நிற்கிது, R15S நிற்கிது, R15 நிற்கிது, R15M நிற்கிது, RS 200 இருக்குது. சரியா? ஸோ நிறைய பைக் இருக்குது, எடுக்கிறார்கள் வந்துடுங்க. அதை விட லேடிஸ் பைக் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறார்களுக்கு நான் என்ன மாடல் பைக்குன்ற இதில் நான் உங்களுக்கு போடுறேன் சைட்டில். இந்த மாடல் பைக் ஆர்டர் பண்ணி எடுக்க போகிறீங்களா இருந்தால் அட்வான்ஸ் பே பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். சரி, அதை காய்ச்சி எடுத்துக்கொள்ளலாம், அதையும் செய்யலாம். ஸோ நான் நிறைய நாள் வீடியோ போடலை, நிறைய நாள் வீடியோ முன்னால் வேற இல்லை. இது பைக் அப்டேட் வந்தோன்னே வந்தேன்னா நேற்று கால் பண்ணி இப்படி வீடியோ எடுத்து போட சொல்லி வந்ததால் வந்தேன். அப்போ விரும்பினார்கள் வாங்க, பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் எனி டைம் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அது மற்ற நாளில் வந்து எனி டைம் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு செட்டெல்லாம் ஓகேண்டா. நீங்கள் இது ஆல்ரெடி இங்கே நிறைய பைக் போயிட்டுது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய பேர் இங்கே எடுத்தாக்கள் இருந்திருப்பீங்க. இங்கே எடுத்த பைக்கு நாட்டில் போய் இதுக்கு சேலும் ஆகிட்டு இது வரைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பைக் இருக்கா, அப்படி இருக்குது, அத்தனை இருக்குல்ல. அதோட நான் MT-15 சொல்லலை, MT-15 நிற்கும். இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் எல்லாரும் கேட்குற பைக் ஒன்றே ஒன்று இல்லைன்னா KTM மட்டும் இப்போ கொண்டு வரல. நான் கேட்டிருக்கிறேன், ஆர்டர் யாராவது புக் பண்ணி நாடத்தை கொடுக்கலாம்ன்ற மாதிரி காய்ச்சி அப்படிதான் இருக்குது. ஸோ அப்படி யாராவது அதை எடுக்கிற ஐடியா இருந்துச்சிங்கன்னா அதை நீங்கள் காய்ச்சி கொள்ளலாம். அப்படி உங்களுக்கு காய்ச்சி இங்கே வந்து கதைச்சி எதுவும் இதுன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணாலும் நான் அந்த பழக்கம் சொல்லுவேன். பட் பைக்கின் டீட்டெயில்ஸ் கேட்குறதுக்கு எனக்கு இது பண்ணாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடியோ இருக்குது. எனக்கு கிட்டத்தட்ட 200-300 மெசேஜ் இருக்குது. எல்லாருக்குமே தனித்தனி ரிப்ளை போட்டு கொண்டு இருக்கல. அதான் வீடியோவில் நான் ஃபுல்லாக விளக்கம் சொல்கிறது. உண்மையில் எடுக்க போகிறீங்களா இருந்தால், காசு ரெடியாக இருந்தால் காய்ச்சா ஓகே வரணுமெண்டா வரலாம், ஹெல்ப் பண்ணுறேன்டா, எந்த சைட்டால் எவ்வளோ பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுக்கலாம். நான் நிறைய பேருக்கு செய்திருக்கேன். பட் உங்களுக்கு வேணுமெண்டா அதுவும் நான் செய்து கொள்ளலாம். சரியா? நிறைய காய்ச்சி உங்களை டைம் வேஸ்ட் பண்ணல. வாங்க பைக்கை பாருங்கள், எடுக்கிறாங்க எடுத்துக்கொள்ளுங்க. Okay guys, thank you very much. RS 200 2024 cycle. சரியா? புதுசாக வந்திருக்கு. இது முதல் நான் போட்ட இடத்த அதே லொக்கேஷன் தான். நிறைய பேர் வந்தாங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 13,700 புதுசு. நாட்டுக்கு போடுறாங்க போட்டுக்கொள்ளலாம். இது உங்களுக்கு தெரியும். முதல் 2022 சைக்கிள்லாம் நான் உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் பைக் போட்டேன். இது வந்து 2024 0 கிலோமீட்டரோட நிற்கிற புது பைக். நாட்டுக்கு எடுத்து போடணும்னு நினைக்கிறார்கள். அடுத்து அள்ளி தூக்கி போடுவாங்க, இதை கொண்டு வாங்க. இந்த கிலோமீட்டர் இந்த டிஜிட்டல் மீட்டரை பாருங்க, இந்த அப்படியே வச்சு ஃபுல்லாக வந்து 0 கிலோமீட்டரோட நிற்கிற சைக்கிள்.
உங்களுக்கு தெரியுதா? வடிவா தெரியல. 0 கிலோமீட்டரோட நிற்கி சரி. சைக்கிள் ஒன்று மூடாத சைக்கிள் உண்டு. இதை நான் உங்களுக்கு ஓவர் வியூ இதை நான் ஃபுல்லாக காட்டுறேன். இது வந்து ரெண்டும் ஏபிஎஸ் இருக்குது. இது ஏபிஎஸ், அதுவும் ஏபிஎஸ், முன்னுக்கும் ஏபிஎஸ், அதே மாதிரி இங்கே பின்னுக்கும் ஏபிஎஸ், டுவல் ஏபிஎஸ். பெரிய வித்தியாசங்கள் இல்லை. லுக்கில் ஓவராலாக பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. பெர்ஃபார்மன்ஸுகள் அது அந்த டைனை செக் பண்ணிங்கன்னா தெரியும் அந்த விளக்கம். அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடுத்த வெரைட்டி இஞ்சால நிற்கி. MT-15 நிற்கி, R15 நிற்கிது. MT-15இல் மூணு கலர் கிடக்கு தெரியும். மற்றது R15 கருப்பு. இந்த R15M வந்து நிற்கிதுல, R15M இதில் நிற்கிது. அப்போ சைக்கிள் நிறைய எடுக்கணுன்றது ஒரு ஆள் வந்துடுங்க. அதில் எப்செட் எக்ஸ் வந்து நிற்காத, நான் உங்களுக்கு வடிவா காட்டுறேன். எப்செட் எக்ஸ் நிற்கிது. 2024 சைக்கிளா. கிலோமீட்டர் போகணும். 0 கிலோமீட்டர். RS புதுசு எடுத்து ரக்கணும் நினைக்கிறார்களுக்கு உரிய வெரைட்டி ஃபுல்லாக எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஃபுல்லாக ஸ்டிக்கர். நீங்கள் அப்புறம் என்ன நினைக்கிறீங்க, ஃபுல்லாக ஸ்டிக்கரோட நிற்குது. ஏபிஎஸ், இதுவும் ஏபிஎஸ், இதுவும் ஏபிஎஸ். எப்செட் எக்ஸ் ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா? எப்படி ஒன்று கெட்டெல்லாம் சும்மா ஆள் பொறித்தனமா வேறு வித்தியாசமாக. ഇതിൻ്റെ விலையை நான் இதில் என்னென்னு போட்டுட்டு மென்ஷன் பண்ணி வரேன். இந்த விலையை ப்ரைஸையும் சரி. இதில் வந்து இதில் கலர் இருக்குது, இந்த கலர் இருக்குது, இந்த கலர் இருக்குது. அதில் ஒரு ப்ரௌன் மாதிரி ஒரு கலர் இருக்குது, ஆர்மின்ற மெட் ப்ரௌன் மாதிரி ஒன்று இருக்குது. சரியா காய்ஸ்? இன்னொரு விஷயம் உண்டு, R15S ஒன்று வந்திருக்கு. சரியோ? அதை வெளியில் எடுத்து எங்களுக்கு வடிவாக காட்டையெல்லாம் கிடக்கு. அது அதே தான், ஒரு பெரிய ஒன்றுமே இல்லை, மாற்றம் இல்லை. ஆனால் என்ன ஒரு மெட் பிளாக் உண்டு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பைக் ஃபுல்லாக மெட் பிளாக். சரியோ? அந்த பார்க்குறாங்க நேரம் பாருங்க, டுவல் ஏசி, பின்னுக்கும் ஏபிஎஸ் முன்னுக்கும் ஏபிஎஸ். மற்றபடி வேறு வித்தியாசங்கள் ஒன்றுமே அதில் ஒன்றுமே தெரியல. மோடிஃபைட்ல எந்த ஒரு வித்தியாசங்களும் வேற இல்லை. இதுதான் பைக்கு ஃபுல்லாக, பைக்கு ஃபுல்லாகவே கருப்பு. இதுன்ற ப்ரைஸ் என்ன இதில் போடுறோம். சரி, எதுன்ற ப்ரைஸ் என்னன்றதையும் போடுறோம். சரி.